ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிற saree pure Chettinad cotton saree. இது 100% காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. சில சாரியில் ஜரி பார்டர் வரும், சில சாரியில் நூல் பார்டரே வரும். இப்போ இந்த சாரி நூல் பார்டர், அடுத்து பார்க்குற சாரி ஜரி பார்டர், இந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடி இதில் வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் அந்த சாரி வருது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா கலம்காரி ப்ளவுஸ், மேட்சிங் ப்ளவுஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். அது வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவில் நிறைய கலர் சாரீ இருக்கு. அதோட பார்டர் டிசைனும் நிறைய மாதிரி வேற வேறையா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்த சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இதில் இருக்கிற சாரீ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கும். இது வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகிற சாரீ. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க பெரியவங்க, அம்மா, அத்தை அந்த மாதிரி யாராவது நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த சாரீ வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த சாரீலாம் அந்த அளவுக்கு வெயிட் இருக்காது. அதனால அவங்களே வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கிற மாதிரியான ஒரு சாரியாக தான் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் ஆர்டர் போடுறதுலேருந்து ஒரு 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நாம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ணி கேட்டால் கண்டிப்பாக தரமாட்டாங்க. அதனால வீடியோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்டர் டிசைன் கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் லேட்டாக ஆர்டர் பண்ணிட்டு அந்த சாரீ கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால ஃபர்ஸ்டே சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பியூர் காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால இப்போ வேலைக்கு போகிறவங்க அந்த சாரியை யூஸ் பண்ணுறாங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றரை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுவே வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கட்டிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இதில் எதுவும் போட வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்டார்ச் எதுவும் போட வேண்டிய அவசியம் இல்லை. வாஷ் பண்ணிட்டு அப்படியே காய வச்சு கட்டிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருக்கிற சாரீ எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன மாதிரியான சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்ல போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். நம்ம எல்லாத்தையும் வீடியோவா எடுத்து போட முடியாது. அதனால அப்டேட்டுக்காக ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல நீங்க வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுல இருக்க சாரீ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு பார்டர் டிசைன்ல இருக்குது அப்படிங்கிறது. இப்ப இந்த இதுக்கெல்லாம் அழகான மேட்சிங் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும் ஸ்டிச் பண்ணி வேர் பண்றதுக்கு.